வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. சென்னையில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய தமிழக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள், நேற்று பிறந்தவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நேற்று கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர், அரசியலுக்கு அரிச்சுவடே தெரியாதவர்கள் எல்லாம் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு பேசக்கூடிய நிலை தான் தமிழக அரசியல்ல இருக்குது. யாரையுமே கொச்சைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல நான் இதை சொல்லல. நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. எதிர்வரும் தேர்தலில் திமுகவுக்கு தான் வெற்றி. எதிர்வரும் தேர்தலில் திமுகவுக்கு தான் வெற்றி. திமுகவை அண்ணா தொடங்கிய போது ஆட்சிக்காக இல்லை, ஏழை மக்களுக்காக அப்படின்னு திரு மு க Stalin அவர்கள் கூறியிருக்காரு. தொண்டர்களின் கருத்தை கேட்ட பிறகே தேர்தலில் நிற்கும் முடிவை அண்ணா எடுத்தார். மீண்டும் திமுக ஆட்சிதான். இதை ஆணவத்திலோ பதவி சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்றோ சொல்லவில்லை. இந்தியாவுக்கே வழிகாட்டும் ஆட்சி, மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. ஒன்றிய அரசுக்கே வழிகாட்டும் ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக ஆர் என் ரவியே இருக்கட்டும். இனி வரப்போகும் ஆளுநர் இவரை விட மோசமாக இருந்தால் என்ன செய்வது? இவரே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பேசியிருக்காரு. இது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.